நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் தொன்னூற்றெட்டு சதவீதம் பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்திய மகளிர் மருத்துவ எண்டோஸ்கோபிஸ்ட்கள் சங்கம், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ சங்கம் மற்றும் ராவ் மருத்துவமனை சார்பில் யுவா ஐஏஜ் எண்டோ இன்சைட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மருத்துவ கருத்தரங்கு நடைபெற்றது. இந்திய மகளிர் மருத்துவ எண்டோஸ்கோபிஸ்ட்கள் சங்க தமிழ்நாடு பிரிவு, கோவை மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ சங்க கோவை பிரிவு மற்றும் ராவ் மருத்துவமனை ஆகியவை இணைந்து கோவையில் இரண்டு நாள் தேசிய மாநாட்டை யுவா ஐஏஜ் எண்டோ இன்சைட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸில் துவங்கியது. இதில் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல மாநிலங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இளம் மருத்துவர்கள் இதில் பங்கேற்றனர்.
வணக்கம், நான் டாக்டர் ஆஷா ராவ், டைரக்டர், ராவ் ஹாஸ்பிட்டல். இன்றைக்கி நாங்கள் யுவா ஐஏஜி சொல்கிற ஒரு நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்கோம். இதுக்கு இருபத்தி ரெண்டு லைவ் சர்ஜரிஸ், எண்டோஸ்கோபிக் சர்ஜரிஸ் நடத்திருக்கோம் ஃப்ரீயாக ராவ் ஹாஸ்பிட்டலில், அப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். இந்த இருபத்தி ரெண்டு சர்ஜரி நடந்தது ஒரு பெரிய விஷயம். எல்லாமே லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணியிருக்கோம். விதவிதமான கேசஸ் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி யங் டாக்டர்ஸ்க்கு காமிச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டாக்டர்ஸ் வந்திருக்காங்க ஆல் இந்தியா லெவலில். ஒரு இருபது சர்ஜன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய educational event. We are very happy about that.
Ma'am, இந்த கான்ஃபரன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்?
கான்ஃபரன்ஸ்
எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் வர டாக்டருக்கு?
எல்லா டாக்டர்ஸுக்கு அதுக்கு பே பண்ணுவாங்க.